வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குடமிளகாய் தொக்கு. அதுக்கு இரநூறு கிராம் குடமிளகாய், கால் கிலோ தக்காளி, கால் கிலோ பெல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி விதையை எடுத்துகிட்டு கட் பண்ணியிருக்கிறேன். இப்போது கடாயை காய வச்சுருக்கு. அதில் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துருக்கோம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கூட டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி சேர்த்து அதையும் வதங்க விட்டுருவோம். மூடி போட்டு வதங்க விட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இது கூட குடமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்க விடுங்க. குடமிளகாய் இவ்வளோ வதங்கினது போதும். இதுக்கடுத்து இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் வத்தத்தூள் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டிஷ்ஷுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு உப்பு உரப்பு பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு உரப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா நம்மளோட குடை மிளகாய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.